முதல் கிறிஸ்தவ தியாகியான ஸ்டீபனின் கதை அசைக்க முடியாத விசுவாசத்தின் கதை. திருச்சபையின் ஆரம்ப நாட்களில் அவர் மத தலைவர்கள் முன்பாக இயேசுவை பற்றி தைரியமா பேசினார். அவருடைய வார்த்தைகள் அவர்கள் நம்பிக்கைகளை கேள்விக்குள்ளாக்கின. ஆனா அவர்கள் கோபமடைந்து ஸ்டீபனை நகரத்துக்கு வெளியே இழுத்துச் சென்று கல்லெறிந்தார்கள். கடைசி நிமிடங்களிலும் ஸ்டீபனின் விசுவாசம் அசையவில்லை. அவர் பரலோகத்தை பார்த்து, ஆண்டவரே, இந்த பாவத்தை அவர்கள் மேல சுமத்தாதேயும் என்று ஜெபித்தார். ஸ்டீபனின் தியாகம் ஒரு முடிவல்ல, ஒரு சக்தி வாய்ந்த ஆரம்பம். அவருடைய தைரியம் விசுவாசிகளை ஊக்குவிச்சு உண்மையான அன்பு மற்றும் மன்னிப்பை உலகுக்கு காட்டியது. இன்னு ஸ்டீபனின் கதை நமக்கு நினைவூட்டுகிறது, விசுவாசத்துக்கான தைரியம், அன்பு, மன்னிப்பு தேவை, எல்லாவற்றையும் இழக்க நேரிட்டாலும் கூட. நீங்க ஸ்டீபனை போல தைரியமா நினைப்பீங்களா?